சாப்பிடுவாங்க எழுபது வயசுல. லக்ன சப்ளாட் யாரா இருக்கலாம் நாலாவது வீட்டு தொடர்பு இருக்கிறதோ முப்பது வயசுல அவங்களால சம்பளம் போட முடியாது. அப்படி டைட்டா இருக்கும் பாடி, உடம்பு கொஞ்சம் பருத்த உடல் வாகா இருக்கும். இந்த பருத்த உடல் வாகுங்கிறது இந்த நாலாவது பாவத்துடைய காரகம். ஏன்னா அந்த உடல் வாகுங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பன்னெண்டு பாவத்தோட லிங்க் பண்ணி பேசலாம். அதே அதே மாதிரி தான் பாருங்க, நீங்க பயன்படுத்துவோம் சார், நம்ம கம்பி தான் பயன்படுத்துவோம். வளையும் பொருள், அதாவது ஒயரு, ஒயர் வந்து நம்ம சுத்தி வைக்கலாம் இல்லையா? சுத்தி வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மூணாவது பாவம் தான். இந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போலாம் அப்படியே. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஒரு உயிரினை உருவாக்கும் சக்திங்கிறது எந்த பாவம்? அஞ்சாவது வீடு. மலட்டுத்தன்மைங்கிறது எந்த பாவமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நாலாவது பாவத்துக்கு மலட்டுத்தன்மைன்னு பேர். ஓகேங்களா? நாலாவது பாவம் என்பது மலட்டுத்தன்மை. இயற்கை அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு, செயற்கை என்பது நாலாவது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துடைய, அதே மாதிரி ஒருவரோடு சேர்ந்திருத்தல் என்பது ஏழாவது வீடு, தனிமை என்பது ஆறாவது வீடு. அப்ப டைவர்ஸ் அப்படிங்கிறது எந்த பாவமா இருக்கும்? ஆறு. திருமணம்ங்கிறது ஏழாவது வீடு, டைவர்ஸ்ங்கிறது ஆறாவது வீடு. ஓகேங்களா? அதே மாதிரி உத்தியோகம்ங்கிறது ஆறாவது வீடு. உத்தியோகம் இல்லைங்கிறது எந்த பாவம்? ஐந்தாவது வீடு. இல்லை ஆறுக்கு பன்னெண்டாவது வீடா போகுது இல்லையா?
எல்லா பாவத்துக்கும் அந்த பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவம்
பன்னெண்டாவது வீடு அந்த பாவத்தை கெடுக்கும் சார், அந்த பாவத்தோட காரகம். ஓகேங்களா? அதாவது இந்த ஐந்தாவது வீட்டோட காரகம்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஆறாவது வீட்டோட காரகத்தை மொத்தமா எழுதிட்டு இல்லைன்னு போட்டீங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். நோய், அதாவது இல்லை, வழக்கு இல்லை, மற்றவருடன் மற்றவரை வீழ் மற்றவரை வீழ்த்தாம மற்றவர்கிட்ட சந்தோஷமாக இருத்தல். ஓகேங்களா? அது ஐந்தாவது வீடு. மற்றவரை வெற்றி கொள்ளாம மற்றவர் அரவணைத்து செல்லுதல் ஐந்தாவது வீடு. அதனாலதான் விளையாட்டு, பொழுதுபோக்கு, அப்புறம் வந்து இந்த காதல், இதெல்லாம் எப்படி இருக்கு ஆக்சுவலா? ஒரு டாமினேஷன் இல்லாம ஒருவருக்கு ஒரு அன்பா பழக்கிற மாதிரி தானே இருக்கு. இந்த அன்பு, பண்பு, பாசம், நேசம், இது எல்லாமே ஐந்தாவது வீட்டுல வந்துடும். ஆறாவது வீடுங்கிறது டாமினேட் பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது, கொஞ்சம் ரஃபா இருக்கிற விஷயத்தை சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அது இந்த பன்னெண்டு பாவத்தை எழுதிட்ட பிறகு உங்களுக்கு அந்த லாஜிக் நான் சொல்லி கொடுத்துருவேன் நான். ஓகேங்களா? சரி சார், அந்த இது ஒன்று ஆரம்பிச்சிடலாம். அந்த புக்கு கொடுத்தோம்னா அந்த கணக்கு ஒன்று ஆரம்பிச்சிடலாம். வந்துட்டு சாரே வந்துட்டு இப்போ வந்துட்டு இருக்கா? சரி, புக்கு நாளைக்கும் கொண்டாட மீண்டும் நான். இது தேரி, இது ப்ராக்டிகலா.
மெக்கானிக்கா ஆக்ட் பண்ண விரும்பல. ஐயா சொன்னதுனால ஒன்பது அது ஒரு ஆறு வரும்.
சரி,
நவகிரகத்தை கொடுத்துருக்கலாம். ஆனா ஐயாவோடு நமக்கு இருக்கிற உறவு போது அந்த ராகு இருக்கக்கூடாது.
சரி, நிச்சயம்.
ரெண்டாவது, ஐயாவோட இந்த புக்கோடு நீங்க நின்றுடக்கூடாது. நாம அவருக்கு புக்கு வாங்கி அவர் பெரிய அளவுக்கு நம்ம உயர்த்தணும். அப்ப இதுக்கு ஒரு நேரம் காலம் தான். உங்களுடைய உழைப்பை விட நேரமும் காலமும் சரியா சேர்ந்து வந்தா உங்களை உயர்த்தி அதெல்லாம் முகூர்த்தம்ன்றது. எல்லா நேரமும் முகூர்த்தம் விசேஷ காரியம் பண்றது இல்லையா? அது ஒரு ஜோதிடத்தை போயிட்டு லக்னம், ராசி, நட்சத்திரம், திதி, யோகம், அதே மாதிரி ராகு கொடுக்க வேண்டாம் தான் நம்ம. ரெண்டாவது வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து ஒரு தர்மஸ்தாபனம். இங்க வந்து ப்ராஃபிட் எல்லாம் பண்ணலை. நான் சிட்டிலே லோயஸ்ட் ஃபீஸ் வாங்கக்கூடிய ஒரே இன்ஸ்டியூட் இங்கே தான். மற்ற இடம்லாம் அப்படியே லம்சமாக வாங்கிடுறாங்க, இல்லைன்னா ஃபீஸ் ரேட் பண்ணி வாங்குறாங்க. உங்களுக்கே தெரியும், நான் யாருக்கெல்லாம் கூட காட்டியிருக்கேன். ரெண்டாவது வந்து சாப்பாடு போடுற ஒரே இன்ஸ்டியூட் இதுதான். அந்த சாப்பாடு சரி, சாப்பாடு உங்களுக்கு சாய்ஸ் நான் எடுக்கிறேன்.
எங்க இன்ஸ்டியூட்ல சாப்பாடு போடுறோம் சார்.
அதான் நான் திணிக்கல, நீ இதெல்லாம் சாப்பிடணும் இல்ல.
அப்படியா? அது இல்லை எங்ககிட்ட.
நீங்க அப்படி இல்லை, இங்க வரும்போது பிரிஞ்சு வரும், சாம்பார் சாதம் வரும், லெமன் ரைஸ் வரும், இன்னும் முடிஞ்சு போனா சாம்பார் ரசம் மோர் கூட்டம் வரும். அது யாருக்கு என்ன கேட்கறாங்களோ அதை கொடுக்கறது தான். ரெண்டாவது ஃபீஸ்ல கூட இங்க வந்து ஃபீஸ் கட்டாமே படிச்சவங்க இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு சர்வீஸ் குருகுலமாக தான் நடத்திட்டு போறாங்க. இல்ல கவர்மெண்ட்ல இந்த ஃபீஸ் கன்செஷன்லாம் ஸ்காலர்ஷிப் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்க அரை சம்பளம் அரை ஃபீஸ் கட்டி படிச்சவங்களும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது படிச்சுட்டு ஃபீஸே கட்டாம போனவங்களும் இங்க இருக்காங்க. ஒரு ஆறு மாசம் வந்து படிச்சுட்டு ஃபீஸே கட்டலை, ஆனா அவர் புத்திசாலிக்கு போயிட்டார். ஆனா அவருடைய ஆபீஸ் அட்ரஸ் எங்கிட்டே இருக்கு, அவருடைய ஆபீஸ் போன் நம்பர் எங்கிட்டே இருக்கு. அதான் அப்ளிகேஷன் எங்கிட்ட எங்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்து அவருடைய வீட்டு அட்ரஸ் இருக்கு. போய் வாங்கணும்னா வாங்க முடியும். இல்லைன்னா இந்த எம்என்சி கம்பெனி லோன் அப்ளை பண்ணிருக்கேன், ராத்திரி பதினொன்று முக்கால் மணிக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்க ஒய்ஃபோட இருக்க உங்க ஃபோன் வந்தோடனே ஆஃப் பண்ணி ஒய்ஃப் கேட்பாங்க, என்ன எப்போ டெய்லி பதினொன்று ஃபோன் வந்து ஆஃப் பண்றீங்க, அவன் அசிங்கம் பண்ணுவான். நம்ம அதை கூட பண்ணல, சரி அதனால கட்டலை, கொடுக்க முடியலன்றதான் கட்டலைன்றதான் நம்ம விட்டுட்டோம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து என்னன்னா ஐயா கொடுத்த புக்கை இந்த இன்ஸ்டியூட் ஃப்ரீயா கொடுக்குது உங்களுக்கு. இன்னைக்கு கொடுக்கலாம். இது நான் பேக் பண்ணிக்கிறேன். நான் நான் நாளைக்கு ஐயா எடுத்துக்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கு நாளைக்கு ஐயா எடுத்துக்கிறேன். இல்லை நான் வாங்கிக்கிறேன், உங்ககிட்ட இருக்கிறேன். இதுல வந்து ஐயா ஒரு மூணு புக்கு நாலு புக்குன்னு எடுத்தாந்துருக்காரு. இதுல எந்த புக்கு உங்ககிட்ட கொடுக்குறதுன்னு பார்த்தா டிஸ்பாரிட்டி வந்துருமா?
இல்லை, இது இப்போ பைசா கொடுத்து வாங்கி.
இல்ல இதையும் நானே கொடுத்துறேன்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம், அது வேண்டாம்.
இல்லை நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன். இதுல இப்போ இவருக்கு அந்த புக்கை நான் அதான் ஒரு ஆர்டர் வச்சுட்டேன். எனக்கு என்ன வருதோ அது கொடுத்துறேன், உங்க லட்சம் தான் அது. இப்போ ஐயா அது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு ஜாதகம், உங்களுக்கு தனியா இருக்கு. இது எல்லாமே இதில் இருப்பாரு அமைப்பு வேலையில. ரெண்டா நமக்கு வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணுன்ற மாணவருடைய அந்த தாக்கமும் குறைஞ்சி போயிடும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அது கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்கு.
நிச்சயமா.
இல்லைன்னா இன்னும் ரெண்டு பேர் கூட அடுத்த வாரம் தான் வந்துடும். இப்போ நடத்தக்கூடிய மணி சார் ஐயா கூட வெளியே இருக்கார். அதனால் பரவாயில்ல, நீங்கள் நடத்துங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். அதனால இந்த புக்கு ஐயா ஒருத்தன்றாரு.
ஆ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் இந்த மாதிரி நாங்கள் மாநாடு நடத்துகிறோம். இது வரைக்கும் எட்டு மாநாடு நடத்திருக்கோம். அதில் ஏழாவது ஆண்டு மலர் மட்டும்தான் சேல்ஸுக்கு இருக்குது.
இந்த மா அடுத்த நடக்கிற மாநாட்டில் நாமளும் கலந்துப்போம். ஏன்னா அவரோட சேர்ந்த என்ஜினோட சேர்ந்த போகி மாதிரி.
ஆ நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அதில் வந்து நீங்கள் இந்த மாநாட்டில் ப்ராக்டிக்கல் இது, அதாவது என்னன்னா இது இது இதெல்லாம் என்னுடைய ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். இதில் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. இதில் ஆர்டிக்கல் எழுதினவங்க ஃபுல்லாகவே என்னுடைய மாணவர்கள் தான். அவங்க வழியாக சொல்லும் போது இன்னும் ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு நான் கிளாஸ் எடுப்பேன், அது புரியாது. புரியாத போது என்ன பண்ணுவாங்கன்னா, நானே என்ன சொல்லுவேன்னா, எனக்கு நான் நடத்துறது உங்களுக்கு சொல்றது புரியாது சார், பக்கத்தில் நீங்கள் அவர் வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காரு, அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு, அவர் என்னை விட உங்களுக்கு நல்லா புரிய வைப்பார். அப்புறம் போய் அந்த மாணவர் போவார், அவர் நல்லாவே சொல்லி தருவார். காரணம் என்னன்னா, நான் சில நேரத்தில் வேகமாக போயிடுவேன், அவருக்கு புரியாது. அந்த மாணவர்கிட்ட ஒருவருக்கு ஒருவர் ஒரே ஏஜ் ஒரே குரூப்பில் இருக்கிறவங்க பேசும்போது அவங்க ஈஸியாக புரியும். அவங்களுடைய கட்டுரைகள் இதில் இருக்கும். இது வந்து மார்க்கெட்டில் வெளியே எங்கேயும் கிடைக்காது. இப்போ இந்த புக்கு நீங்கள் போனீங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கும், கிரீட் கிரீட் ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி இடத்துல கிடைக்கலாம் இது. ஆனால் இந்த புக்கு வந்து மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது. இது மாணவர்களுக்கு மட்டும். ஏன்னா இது வந்து குறைந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் காப்பி தான் நாங்கள் அந்த ஃபங்க்ஷனில் வெளியிடுவோம். அப்போ அது வெளியிடுறதால வரக்கூடியது. இது வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இது இதில் வந்து ஒரு ஐம்பது ஜாதகத்தோட ப்ராக்டிக்கல் இதுவும் இருக்கும். அதாவது நம்ம தியரிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியரிக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் என்ன வித்தியாசம்னா, தியரிங்கிறது நம்ம கோட்பாடுகளை வச்சு சொல்லுவோம், ப்ராக்டிக்கல் என்பது நடைமுறையில் அதை பயன்படுத்தும் போது தான் தெரியும் அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கு. ஓகேங்களா? தியரிங்கிறது என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பைக் வாங்கும்போது சொல்லுவாங்க அவங்க நூற்றி பதினெட்டு பர் கிலோமீட்டர்.